உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான்.
அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். நான் கண்ட கலைஞர் என்று தொகுத்து வந்த நாம் இப்பொழுது கலைஞர் ஒரு சகாப்தம் என்ற தலைப்பிலே சின்ன சின்ன துணுக்குகளாக நான் பார்க்கிறேன். கழகத்தினுடைய வரலாறு அதை ஒரு முதுமையடைந்த ஒருவர் இன்றைக்குள்ள இளந்தளிர்களுக்காக அவ்வப்பொழுது நேரில் கண்டு உணர்ந்த ஒன்று. அவ்வளவு. 1957 இந்தியாவினுடைய இரண்டாவது பொது தேர்தல் நடக்கிறது. அப்பொழுது சட்டசபைக்கும் பாராளுமன்றத்துக்கும் ஒரே நாளில் நடைபெறும். அதுவரை நமக்கு தேர்தல் என்றாலே திமுகவுக்கு என்ன என்று தெரியாது. என்றால் தாம் திராவிட கழகத்தில் இருக்கின்ற நேரத்தில் அவர்கள் மக்கள் பிரதிநிதிகளாகலாம் அரசியலுக்கெல்லாம் போக வேண்டாம், சமூக பணி மட்டுமே செய்து வந்தோம். 1956 ஒரு பொதுக்குழு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெற்று அதிலே தீர்மானம், தேர்தலில் நிற்கலாம் என்று மக்கள் ஒரு ரெஃபரண்டம் வாக்கெடுப்பு முறையிலே தொண்டர்களெல்லாம் விரும்பி அதிலே அவர்கள் தேர்தலில் நின்று பார்ப்போம் என்றார். அது தேர்தல் என்றால் என்ன, தொகுதி எப்படி இருக்கும், என்ன என்ன இடத்துல யாரை நிறுத்த வேண்டும் என்று அந்த அதுவரை நமக்கு அனுபவமே கிடையாது இல்லை. அண்ணா அவர்கள் காஞ்சிபுரத்தில் நின்றார்கள், கலைஞர் அவர்கள் குளித்தலையில் நின்றார்கள், அன்பில் ஐயா லால்குடியில் நின்றார்கள், பேராசிரியர் அன்பழகன் எழும்பூர் சத்தியவாணிமுத்து பெரம்பூரில் நின்றார், NVN basin பிரிட்ஜில் இருந்தார், AVP Asaithambi Ilamperiyaar என்று சொல்வார்களே அவர் ஆயிரம் விளக்கு தொகுதியிலே நின்றார், SSR தேனியிலே நின்றார், கண்ணதாசன் திருக்கோஷ்டியூரிலே நின்றார். இப்படி முன்னணி தலைவர்களெல்லாம் அந்த அந்த தொகுதியிலே நின்றார். இப்பொழுது தேர்தல் நடைபெறுகிறது. அந்த கடுமையான ஒரு பிரச்சாரம், ஏற்று நிற்கிறவர்களாம் மிகப்பெரிய ஆலை அதிபர்கள், விட்டாம் ராசுகள், ஜமீன்கள். கலைஞர் அடிக்கடி சொல்வாரே, கபிஸ்தலம் மூப்பனார், பூண்டி வாண்டையார் என்றெல்லாம் வர்ணிப்பாரே, அதுபோல் ஆலை அதிபர்கள், கோவையில் உள்ள ஆலை அதிபர்கள் என்றெல்லாம் காங்கிரஸ் சார்பிலே நிறுத்துகிறார். பொள்ளாச்சி மகாலிங்கம் ஐயா அவர்கள் அப்பொழுது எம்எல்ஏக்கு நிற்கிறார். ஆகவே மிகப்பெரிய பண வசதி உள்ளவர்கள் இருக்கிறார்கள், எதிர்த்து நிற்கிறவர்கள் சாதாரண தொண்டர்கள். பட்டுக்கோட்டை அழகிரி சொல்வாரோ, நாங்கள் ஓட்டை ஓடசல் ஈய புத்தாய் தகர புத்தளை புத்தளை தகரடப்பா என்று சொல்வார். அந்த அளவுக்கு தான் கலைஞருடைய தொண்டர்கள் இருந்தார், திமுகவின் தொண்டர்கள் இருந்தார்கள். ஆகவே அண்ணாவிடத்தில் எல்லாரும் சொன்னார்கள், அண்ணா பயங்கரமாக பணம் புழங்குகிறது எதிர்கட்சியிலே, நம்ம என்ன செய்வது என்றார். என்ன செய்வது தெரியாது நின்று விட்டோம், எப்படியாவது கடன் வாங்கியாவது தேர்தலை சந்தித்துக் கொள்ளுங்கள் என்று அவர் சொல்லிவிட்டார். நீங்கள் நம்ப வேண்டும், தட்டுமுட்டு ஜாமான்களெல்லாம் விற்று தான் அந்த நேரத்திலே தேர்தலிலே நின்றார்.
அதிலே அண்ணா வெற்றி பெறுகிறார். அந்த நேரத்திலும் பணம் செலவழிக்க முடியாத நேரத்திலும் அண்ணா வெற்றி பெறுகிறார். கலைஞர் குளித்தலையிலே வெற்றி பெறுகிறார். நாவலர் சேலத்திலே உதயசூரியன் அப்பொழுது சின்னமும் ஒதுக்கவில்லை. காஞ்சிபுரத்திலே உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்கள் என்று சொல்லுகிறோம், குளித்தலையிலே உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்கள் சொல்கிறோம். சேலத்திலே நாவலருக்காக உதயசூரியன் சொல்ல முடியாது, இன்னொரு சுயேட்சை வேட்பாளருக்கு போய்விட்டது. அங்கே கோழி சின்னம், கோழிக்கு ஓட்டு போடுங்கள் என்று அங்கே சொல்ல வேண்டிய நிலைமை. இப்படி சின்ன பிரச்சனைகள் இருந்தது, பண வசதி பற்றாக்குறை இருந்தது என்றெல்லாம் இருக்க பிறகு 15 எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். சத்யவாணிமுத்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இன்னும் ஏ கோவிந்தசாமி அவர்கள், MKT Subramaniam என்றெல்லாம் ஒரு 15 உறுப்பினர்கள், எல்லாருமே நல்ல ஜாம்பவான்கள். அதை நல்ல வேட்பாளர்கள் நாம் இழந்தது நாவலர் சேலத்திலும், திருக்கோஷ்டியூரிலே கண்ணதாசன் அவர்கள், SS Rajendran Theni, இந்த 3 பேர் வெற்றி வாய்ப்பை இழந்தார். ஆனால் கூட சட்டசபைக்கு அவர்கள் புதிதாக தொகுதி என்றால் அப்பொழுது தேர்தல் என்றால் எப்படி நடத்த வேண்டும் என்பதை முதல் முறையாக அனுபவப்படுகிறார். தேர்தலிலே மிகப்பெரிய விற்பனர் என்று கருதப்பட்ட கலைஞர் கூட அதில் தான் நாம் என்ன செய்திருக்க வேண்டும், என்ன செய்திருக்கக்கூடாது என்பதெல்லாம் அவர்கள் புரிந்து கொண்டு அடுத்த முறை சுதாரித்து கொண்டார். ஆகவே அருமையானவர்களே, இந்த தேர்தல் கலைஞர் நெஞ்சுக்கு நீர் சொல்வார், இது இரண்டாம் சுதந்திர போர் மாதிரி எங்களுக்கு இருந்தது. பண செல்வாக்குள்ள வேட்பாளர்களெல்லாம் எதிர்த்து நின்று நாங்கள் அதை வெற்றி பெற்றது மிகப்பெரிய சாதனை என்ற முறையிலே சொன்னார். நல்லது பெரியவர்களே, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
ஏடெல்லாம் புகழ்கின்ற கதை தீட்டி நாடக கலை வாழ பணியாற்றினார். கேடெல்லாம் களைகின்ற நோக்கோடு சினிமாவில் வசனத்தில் அடியேற்றினார். ஈடில்லா கருணாநிதி, அன்பு இதயத்தின் கருணாநிதி.